ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்குது, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கும்பலக்கண கும்பராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர இரண்டாம் இடமான மீன ராசியின் பதிவாகும். அப்போ மீன ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, உங்கள் நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனை குரு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் கும்பலக்கணம் கும்பராசிக்கிறது பதிவு பார்க்கணுமா அப்படி கிடையாதுங்க. நீ கும்பலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசை குரு புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வருங்க. ஓகேங்களா? இப்போ ராகு திசையோட கால அளவு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பதினெட்டு ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ ராகு திசையில் குரு புத்தியோட கால அளவு கேட்டிங்கனாக்கா இரண்டு வருடமும் மூணு மாதங்களும் ஆறு நாட்கள் வரை உங்கள் செயல்பட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி திசை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது ராகு திசை. ஓகேங்களா? அப்போ எத்தனை கோடி புத்தின்னு கேட்டிங்கனாக்கா ரெண்டு கூடியவன் பதினொன்று கூடியவன் புத்தி. ஓகேங்களா? இப்போ லக்கத்திலிருந்து எண்ணி வர இரண்டாம் இடமான மீனராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் வந்து பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? பூரட்டாதி நாலாம் மாதம் இருக்கும், உத்தரட்டு உத்தரட்டாதி ஒன்றாம் மாதம், ரெண்டாம் மாதம், மூணாம் மாதம், நாலாம் மாதம் வரை இருக்கும். ஆயில் இது ஆயிலுங்க ரேவதி ரேவதி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். இப்போ உங்களுக்கு அங்கே வந்து உங்களுக்கு புத்திநாதன் குரு பகவானுக்கு வந்து ஆட்சி வீடு இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? பூரட்டாதி நாலாம் பாதம். அப்போ பார்த்தீங்கன்னா புஷ்கர மாதம். அப்போ ஓகே. அப்போ சுயசாரத்தில் நல்லா வலுவாக உட்காந்து ஆட்சி பெற்று இந்த புத்தி நடத்துகிறார். ஓகேங்களா? அப்போ என்ன பலனை கொடுப்பார்? அப்போ வந்து இப்போ ரெண்டும் பதினொன்று வலுவாக சம்மந்தப்படுறாங்க, டபுளாக சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ சம இந்த மாதிரி நடத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விசாக சாரத்திலிருந்து புஷ்கர மாதம் வாங்கி அவர் வந்து டபுளாக இருந்து ஒரு டபுள் அமைப்புலேருந்து அந்த குரு அந்த மாதிரி உங்களுக்கு புத்திநாத புத்தி நடத்துறாருன்னா உங்களுக்கு வருமானங்களை அள்ளி கொடுப்பாருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வருமானத்துக்கு எந்த ஒரு குறப்பு குறைபாடு இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சம் இருக்கும். அந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தைங்க நிறைஞ்சிருக்கு, குழந்தைங்களாம் நிறைஞ்சிருப்பாங்க. குழந்தைங்களோட தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணுவோம். அப்போ குழந்தைங்க மூலியமாக நல்ல வருமானம், குழந்தைங்க மூலம் இம்ப்ரூவ்மெண்ட்டு, படிப்பு விஷயம் எல்லாம் பார்த்து சிறப்பாக அமையும். அவங்களுக்கு ஒரு உயர்கல்வி படிக்கிறது, உச்சக்கல்வி படிக்கிறது, இந்த மாதிரி ஒரு வெளிநாடு அனுப்பி வைக்கிறது, வெளியூர் வெளிநாடு அனுப்பி வைக்கிறது, அவங்கள ஆசைகளை என்ன எண்ணங்களை ஈடேறி ஈடேறி நிறைவேற்றி வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு அம்சத்தோடு சிறப்பாக அமை அமைவோட அமைப்பில் இருக்குங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு திருமணம் அப்படின்னு அமைப்பு நம்மளுக்கு சிறப்பாக நடக்குங்க. வரக்கூடிய ஒரு மனைவிக்காக இருக்கட்டும், அதாவது பார்த்தீங்கன்னா பெண்ணுக்காக இருக்கட்டும், கணவனுக்காக இருக்கட்டும், வரக்கூடிய கலத்திரமாகப்பட்டது எப்படி இருப்பாங்கன்னா நல்லா வசதி வாய்ப்போட நல்லா அள்ளி கொண்டு கொண்டு வந்து கொட்டுற அளவுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி சாரத்துலேருந்து ஒரு திருமணம் நடக்கிறது நடக்குதுனாக்கா அப்போ சிறப்பு அம்சம் இருப்பாங்க. நம்ம ஆசைப்பட்ட பிரகாரம் விரும்பி பெண்ணை திருமணம் பண்ணணும், விரும்பி வாழ்க்கை, ஆசைப்பட்ட வாழ்க்கை, கற்பனை வாழ்க்கை நம்ம நிஜமாக்குற மாதிரி ஒரு செயல்பாடு நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நல்ல நல்ல ஒரு வருமானம், நல்ல செயல்பாடு, கொடுத்த வாக்குறுதி காப்பாற்றுறது. ஓகேங்களா? மூத்த சகோதர சகோதரியோட எண்ண எண்ண எண்ணங்கள் நிறைவேற்றி அவங்க உதவி பண்ணுறது, மூ நண்பர்களுக்கு உதவி பண்ணுறது, நம்ம எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நம்ம நிறைவேறிக்கிட்டே வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கட்டாயமாக உங்களுக்கு இந்த மாதிரி கா காலகட்டங்களில் சிறப்பு அம்சம் உங்களுக்கு ரெண்டு வருடம் மூணு மாதம் ஆறு நாட்கள் வரை உங்களுக்கு செயல்பாடுகள் கண்டிப்பாக நடக்குங்க. ஓகேங்களா? நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து உத்திரட்டாதி சா சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் குரு பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பாரு பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? ரெண்டாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ ஒன்று சம்மந்தப்பட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு, ஓகேங்களா? ரெண்டாம் பாவம் சம்மந்தப்பட்டு, அப்போ அது மேலே ஒன்றும் பன்னெண்டு சம்மந்தப்பட்டு, அது மாதிரி ரெண்டும் பதினொன்று சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட தேவைக்காக தன்னோட இதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா நாம் விரயம் பண்ணுறது, செலவு பண்ணுறது, வருமானத்துக்கு ஏற்ற விரையணும் விரயம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா பண்ணுற செலவு பூரா பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்தில் கடன் கடன்பட்டுருப்போம். ஓகேங்களா? இது வந்து ஒரு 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 வகையான பிரம்மகதி அமைப்பு அமைப்பு மாதிரிங்க. அப்போ போன ஜென்மத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ணணுமோ அவனுக்குலாம் இந்த இந்த டைம் டைமில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அவனுக்கு செலவு பண்ணுவோம், அவனுக்கு ஒரு உதவி பண்ணுவோம். நம்ம மூலியமாக அவன் மற்றவங்க ஒரு திருப்தி அடைவாங்க, மற்றவங்க நல்லா மோசம் அடைவாங்களே தவிர நாம் ஒரு மோசமாக திருப்தி அடைவாங்க அடையணும்னு கேட்டாக்கா நம்ம நினச்சி பார்த்து கற்பனை பண்ணி பார்த்தோம்னாக்கா நம்ம நம்ம ஏதோ போகிற கடன் கடன் போட்டிருக்கிறோம், அதான் அவங்களுக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு இது பண்ணி நம்ம வந்து ஒரு திருப்தி அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளியூர் பயணம், வெ வெளிநாடு வெளியூர், ஊர் விட்டு ஊர், இந்த இதுக்கு உண்டான விரை, இதுக்கு உண்டான செலவு பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி காலகட்டங்களில் ஊர் விட்டு ஊர் இந்த இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு அது கூட வருமானமும் நம்மளோட எண்ணங்கள் நிறைவேற்றக்கூடிய அமைப்பும், குடும்பத்தில் நல்ல ஒரு வரவுகளும், நல்ல அதுவான சுப சுப செலவுகளும், ஓகேங்களா? ஒரு சின்ன இடம் வாங்கி போட்டிருந்தாலும் வீடு கட்டக்கூடிய அமைப்பும் இந்த மாதிரி தொடர்புலாம் கண்டிப்பாக ஏற்படுது. சிலர் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம், கோயில், இந்த மாதிரி அமை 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 அமைப்புகள் இந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புன்னு கண்டு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இது ஒரு நல்ல ஒரு விதம் தாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா பசுமாடுகளுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தீவனம் தீவனம் வாங்கி கொடுக்குறது, பசுமாடு தானம் கொடுக்குறது, ஓகேங்களா? பசுமாடு பால் அம்ப அம்பாளுக்கு இந்த மாதிரி அபிஷேகத்துக்கு, சிவனுக்கு இந்த மாதிரி காவல் தெய்வத்துக்குலாம் நம்ம தா தானம் கொடுக்குறது. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ ரேவதி சாரத்தில் உங்களோட தசாபுத்திநாதனா புத் புத்திநாதனாகிய குரு பகவான் என்ன பலன் கொடுப்பா பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ ரெண்டு சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? ரெண்டு சம்மந்தப்பட்டு அஞ்சு எட்டு சம்மந்தப்பட்டு அது மேலே தான் ரெண்டு பதினொன்று பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூர்வீகம் அதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்துருங்க. ஓகேங்களா? அப்போ வந்து கோர்ட்டில் வந்து நம்மளுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா அந்த கோர்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு ஏற்படுங்க. ஓகேங்களா? சிலருக்கு வந்து பாயிண்ட் ஆஃப் லைட்டாக மாறும், நம்மளை ஆப்போசிட்டாக மாறக்கூடிய அமைப்பு வரும். இன்னும் பெருசாக ஒன்றும் பாதிக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம பூர்வீகத்தில் சொத்து பத்துக்கள் நம்ம பிரச்சனை இருந்தால் நம்ம அந்த அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு சா சாதகம் வருங்க. அப்போ அரசியல் தொடர்பு, கலைத்துறை தொடர்பு, இந்த ஜோதிடம் தொடர்பு, இந்த மாதிரி தொடர்பில் இருக்கிற அனைவருக்கும் இந்த மாதிரி அமைப்பு இருக்குது இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா அப்போ அது மூலியமாக நல்ல வருமானமும் நல்ல மாற்றங்களும் நல்ல இடமாற்றங்களும் ஊர் விட்டு ஊர் போகிறது பயணிக்கிறதும் இது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களை வந்து நம்ம ஊர் விட்டு ஊர் அனுப்புறது, ஹாஸ்டல் தங்கி படிக்க வைக்கிறது, அவங்கள அவங்க வாழ்க்கைக்கு முன் முன்னேற்றத்துக்காக நம்ம நம்ம அடுத்தது கட்டத்துக்கு போக வைக்கிறது, அது மூலம் லாபத்தை லாபத்தை அடையிறது, இந்த மாதிரி இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு கட்டத்துக்கு சிறப்பு அம்சத்தை கட்டாயமாக நம்ம கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அது அது மூலியமாக நல்ல வருமானத்தை ஈட்டுறதும், நல்ல நல்லா நம்ம எண்ணங்கள் நிறைவேற்றி வைக்கிறதும், குழந்தைங்களை உச்சக்கல்வி படிக்க வைக்கிறதும், உயர்கல்வி படிக்க வைக்கிறதும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்மளை சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகிறோம், டைம் இல்லைங்க. நீங்கள் பயணிச்சு சிறப்பு. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.